ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பழனி முருகனை பிடிக்கும் என்றால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். 19ஆம் தேதி கும்பத்திற்கு இடம்பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பம் ராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. போர்க்குணம் கொண்ட பூமிக்காரனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்தில் இருப்பதால் தாயார் உடல்நிலை பாதிக்கப்படலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டும். அனாவசியமான அலைச்சலால் மன நிம்மதி கெடும். சந்திர பகவான் தொழிலுக்கு உதவியாக இருப்பார். செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆடை ஆபரண பிராப்தி உண்டாகும். புதன் 3 மற்றும் 4ஆம் இடத்தில் இருப்பதால் ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு மக்கள் பேறு உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். பந்தயங்களில் அமோக வெற்றி கிடைக்கும். குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் தள்ளி போன திருமணம் சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் பொருளாதாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை கொடுக்கும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் நம்பிக்கையுடன் செய்த காரியத்தில் ஏமாற்றம் ஏற்படும். சனி நான்காம் வீட்டில் இருப்பதால் விரோதிகள் வீழ்ந்து போவார்கள். வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் மனம் உங்களுக்கு ஈடுபட்டு சந்தோஷம் அடைவீர்கள். கேது 11ஆம் வீட்டில் இருப்பதால் உறவினர்களால் பண செலவு உண்டாகும். வழக்குகள் தொல்லையால் கொடுக்கும். 20, 21 தேதிகளில் சந்திராஷ்டமம். நீங்கள் நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.